Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி ஆடி வெள்ளி பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளி, முதல் ஆடி வெள்ளி என்ன பண்ணேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாசக்காலில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். முன்னாடி நாளே வியாழக்கிழமையே வைக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து எந்த ஒரு க்ளீனிங் ஒர்க்கும் வச்சுக்க வேண்டாம். வியாழக்கிழமையே வந்து இந்த மாதிரி நிலைவாசலுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்கிறேன். நான் மஞ்சள் குங்குமம் அந்த எல்லாமே வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மஞ்சளோட ஜவ்வாது, பச்சை கற்பூரம், தீர்த்த பொடி, இந்த மாதிரி எல்லாமே வாசனையான பொருள்லாம் கலந்துட்டு வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அண்ட் நான் வந்து பட்டை நாமம் ரெண்டுமே இருக்க மாதிரி வந்து போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நாமக்கட்டி யூஸ் பண்ணலாம். இன்னும் நல்ல டா நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்னா விபூதி யூஸ் பண்ணிக்கலாம். விபூதி வந்து ஜவ்வாது கலந்து இப்போல்லாம் வருது, ஜவ்வாது விபூதினே. ஸோ நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி தாளம்பு குங்குமம். ஸோ இந்த மாதிரி வாசனையான பொருளை வச்சு தான் வந்து நிலக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசலில் ஃபுல்லாக மஞ்சள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டால் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு நாள் அப்படின்னா இந்த மாதிரி போடுவேன். கலர் கோலப்பொடியை விட இது ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் வெள்ளை கோலப்பொடியோடு விடாமல் அதோட மஞ்சள் குங்குமமோ இல்லை காவியோ சேர்த்து போடும்போது இன்னும் பயங்கர ஒரு டிவைன் ஃபீல் கிடைக்கும். நான் எப்போவுமே மாக்கோலம் போடுவேன். மாக்கோலம் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தடவிட்டு அது மேலே போடுறது கஷ்டம். ஸோ அதனால தான் வந்து வெள்ளை கோலப்பொடியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுலேயும் அரிசி மாவு கலந்துருக்கு. ஸோ அழகாக கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு துளசி மாடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அங்கேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்க போகிறேன். எனக்கு இது அமைஞ்சது லாஸ்ட் வருஷம் தாங்க வாங்கினேன், ஆடி மந்த்து. ஆனால் ஆடி முடிய போகிற டைமில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. மகாலட்சுமி தாயாரோட அழகாக அமைஞ்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணலான்னு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பிரதோஷமும் சேர்ந்து வருது. முதல் வெள்ளி, ஆடி வெள்ளி, அதோட பிரதோஷம் வருது, ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் போல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் பூஜை. நாலு மணி போல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ போய் அழகாக சாரீலாம் வேர் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்துட்டு குலதெய்வ செம்பு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அதில் பச்சை கற்பூரம், அதோட ஜவ்வாது, மஞ்சள், குங்குமம், அந்த அந்த மாதிரி தீர்த்தப்பொடி, ஸோ இந்த மாதிரி வாசனையான பொருள்லாம் வச்சுட்டு பூ வச்சு நம்ம குலதெய்வமாக பாவிச்சு நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வரணும். அங்கே எனக்கு இடம் பத்தாதனால நான் வந்து பக்கத்தில் விளக்கு வச்சு உங்களுக்கு காட்டலை. விளக்கெல்லாம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவையோ எவ்வளோ உங்களால் முடியுமோ போற்றி சொல்லலாம். உங்களுக்கு குலதெய்வமே யாருமே தெரியலை, எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியல அப்படின்னா காமாட்சி அம்மனை நீங்கள் குலதெய்வமாக நீங்கள் நினச்சிக்கலாம், வேண்டிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட் சைடு தெரியல, அம்மா சைடு இருக்க குலதெய்வ வழிபடலாமான்னா தாராளமாக வழிபடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த குலதெய்வம் உங்களுக்கு இருக்கோ அவங்களுடைய பேர் சொல்லி நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை போற்றி சொல்லலாம். குங்கும அர்ச்சனை பண்ணலாம், பூ அர்ச்சனை பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். அன்னைக்கு நிவேதனமாக பார்த்தீங்கன்னா பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தேன். பாயசம் வந்து ரெடிமேடாக வந்து இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பாயசம் மிக்ஸுன்னு சொல்லிட்டு வந்து ஸ்டோர்ஸில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில், இப்போ நார்மல் ஸ்டோர்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதை அப்படியே வந்து பாலில் வந்து கொதிக்க வச்சுட்டு அந்த பவுடர் அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு எடுத்திங்கனாலே பாயசம் ரெடி ஆகிடும். அப்படியே சாமிக்கும் அதை படைச்சிட்டு நான் வந்து இப்போ குலதெய்வத்துக்கு வந்து அவங்க பேர் சொல்லி நூற்றி எட்டு தடவை வந்து குங்கும அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருக்கேன். அவங்களோட குலதெய்வம் பேரை சொல்லி போற்றி அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை இந்த மாதிரி குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அடுத்து வெளியே போகிறப்பையோ இல்லை டெய்லி வந்து நெத்தியில் இந்த தாலியில் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அண்ட் இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்றனால சிவனுக்கும் வந்து பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த ருத்ராட்சம் அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே பிளேட்டில் வச்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணி பூ போட்டுட்டு தீப தூப ஆர்த்தியெல்லாம் காட்டிட்டு அவங்களுக்கும் ஒரு நூற்றி எட்டு தடவை போற்றி சொன்னேன். சிவன் போற்றி அப்படி நூற்றி எட்டு போற்றின்னு போட்டிங்கன்னா கூகுளில் இருக்கும். ஸோ அதை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே வந்து பூவால் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஃபோன் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து டிவிலேயோ இதில் இல்லை கம்ப்யூட்டர்லேயோ வந்து ப்ளே ஆக விடலாம். நூற்றி எட்டு போற்றி சொல்லிக்கிட்டே வந்து அவங்களோடய சேர்ந்து சொல்லிக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். வீடு முழுக்க அன்றைக்கி சாம்பிராணி காட்டுறது. சாம்பிராணி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம்னு இல்லை, நார்மலாகவே வந்து செவ்வாய் வெள்ளியில் நான் சாம்பிராணி வீடு முழுக்க காட்டணும். அந்த மூளை முடுக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சாம்பிராணி காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு வீட்டில் அதிகரிக்கும். உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸுன்றது என்னன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு சோம்பலாக இருக்கும், எந்த வேலையும் உடனே செய்ய முடியாது, டயர்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. அது எல்லாமே நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து சாம்பிராணி போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் க உங்களுக்கு தெரியும், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இந்த ஆடி வெள்ளி பூஜை சிம்பிளாக ரொம்ப எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு மெத்தட். நம்ம எப்போவுமே பண்ணுறது இதுதான். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது வரிசையாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆடி பூரம் வீடியோ எல்லாமே வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். புதுசாக நீங்கள் வந்து பூஜைகள்லாம் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.